அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் மார்ச் 28ஆம் தேதி வியாழக்கிழமை குபேர சங்கடஹர சதுர்த்தி. இந்த ஒரே ஒரு வார்த்தையை பேப்பரில் எழுதி பணம் வைக்கும் இடத்தில் வைத்து பாருங்கள், கோடிக்கணக்கில் பணம் உங்கள் வீடு தேடி வரும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு அன்றைய தினம் விநாயக பெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான சூட்சமம் மிகுந்த விநாயக பெருமானின் திருநாமம் எழுதும் முறை. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தாங்க, அடிஷ்னலா எந்த ஒரு வார்த்தையும் கிடையாதுங்க. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலன்களை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலயே சிம்பிளான ஒரு பணவசிய முறை. வியாழக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தி வருவது மிகவுமே விசேஷம். இதை குபேர சங்கடஹர சதுர்த்தின்னு நம்ம சொல்லுவோம். சோ பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த அற்புதமான நாளை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும். நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் நமக்கு கிடைச்சிருக்குங்க. வியாழக்கிழமை நாளே அது குபேரருக்கு உரிய நாள். குபேர நாளில் சங்கடஹர சதுர்த்தி வருவது மிக மிக விசேஷம். நாளைய தினம் நமக்கு செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய சூட்சமமான ஒரு திருநாள். இந்த அற்புதமான நாளில் செல்வ வளத்தை அதிகரிக்க நாம் எழுத வேண்டிய அந்த சூட்சமமான திருநாமம் என்ன, அதை எந்த நேரத்தில் எழுதணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாளைய தினம் விநாயக பெருமான், மகாலட்சுமி தாயார் மற்றும் ஸ்ரீ குபேரர் மூன்று தெய்வங்களுடைய அருளையும் சுலபமாக பெறக்கூடிய ஆற்றல் மிகுந்த நாள். சோ கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்க, கடனாக கொடுத்த நகைகள் மற்றும் பணத்தை திரும்ப பெற முடியாம தவிக்கிறவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். திருநாமம் அப்படின்றது இறைவனுடைய திருப்பெயரை குறிக்கக்கூடியது. இறைவனுடைய பெயரை சொல்வதற்கோ அல்லது எழுதுவதற்கோ எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்களுக்கு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்க. இந்த திருநாமத்தை எழுத போறவங்க நீங்க இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த மெத்தடை தாராளமாக நீங்க பயன்படுத்தலாம். முதல் விஷயம், நாளைய தினத்திற்கான சங்கடஹர சதுர்த்தி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சில கேலண்டர்ல பார்த்தோம்னா 2 நாட்கள், அதாவது மார்ச் 28 மற்றும் 29 2 நாட்களுமே சங்கடஹர சதுர்த்தின்னு போட்டிருக்காங்க. பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பூஜைகள் வழிபாடுகளை எந்த நேரத்துல செய்யணும்னு பார்த்தோம்னா மாலை சந்திர பகவான் வந்ததற்கு பிறகு இரவு நேரம் வரை நம்ம செய்யலாம். அதாவது சாயங்காலம் 6:30 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரம் தாங்க. சோ இந்த இடைப்பட்ட நேரத்துல சதுர்த்தி திதி என்னைக்கு இருக்கோ அதுதாங்க சங்கடஹர சதுர்த்தியாக நம்ம எடுத்துக்கணும். அதன் அடிப்படையில வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம்னா நாளைய தினம் மார்ச் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5:45 சதுர்த்தி திதி ஆரம்பமாகுதுங்க. அடுத்த நாள் மார்ச் 29 வெள்ளிக்கிழமை மாலை 6:21 சதுர்த்தி திதி நிறைவு பெறுதுங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல மாலை 6:30 மணியிலிருந்து இரவு நேரம் முழுவதும் எப்ப சதுர்த்தி திதி இருக்கோ அன்றைய தினம் தாங்க சங்கடஹர சதுர்த்தி. சோ இதற்கு மேல யாருக்குமே சந்தேகமே வேண்டாம். நாளைய தினம், அதாவது மார்ச் 28 வியாழக்கிழமை தாங்க சங்கடஹர சதுர்த்தி. கோவிலுக்கு போய் பூஜைகள் செய்யறவங்க மற்றும் வீட்டிலிருந்தே விநாயக பெருமானுக்கு பூஜைகள் செய்யறவங்க சாயங்காலம் 6:30 மணியிலிருந்து இரவு 9 அல்லது 10 மணிக்குள்ளாக பூஜைகளை நம்ம முடிக்கணும். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாமம் எழுதும் முறையை நாளைய தினம் மார்ச் 28 சாயங்காலம் 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம எழுதணும். வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் நீங்க எழுதலாம். ஒரு சுத்தமான ஒயிட் கலர் அன்ரூல்டு பேப்பர் நீங்க எடுத்துக்கோங்க. கோடு போடாத வெள்ளை நிற பேப்பர் நீங்க எடுத்துக்கணும். ப்ளூ கலர், கிரீன் கலர் அல்லது ரெட் கலர் பெண்ணால இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாமத்தை நீங்க எழுதலாம். கிரீன், ப்ளூ அல்லது ரெட் கலர்ல எழுதக்கூடிய பென், பென்சில், மார்க்கர், ஹைலைட்டர், ஸ்கெட்ச்னு எதை வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சூட்சமம் வாய்ந்த இந்த ஒரு வார்த்தை திருநாமத்தை வெறும் 21 முறை 21 டைம்ஸ் நம்ம எழுதினாலே போதும். எண்ணிக்கை மிகவுமே முக்கியம். அதனால நீங்க நம்பர்ஸ் போட்டுட்டே எழுதலாம். 1 2 3 போட்டுட்டே நீங்க எழுதுங்க. அதிகமாகவும் எழுத வேண்டாம், குறைவாகவும் எழுதக்கூடாதுங்க. கரெக்டா 21 முறை இந்த திருநாமத்தை நாம் எழுதினாலே போதும், முழுமையான பலன்களை விரைவாக நம்மால் பெற முடியும். திருநாமத்தை எழுதுவதற்கு முன்பாக விநாயக பெருமானை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. பணம் தொடர்பான உங்களுடைய பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை உடனடியாக தீரணும்னு மனமுருகி விநாயக பெருமான் கிட்ட நீங்க பிரார்த்தனையை செஞ்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த திருநாமத்தை 21 முறை 21 டைம்ஸ் நம்ம எழுதணும். எழுத வேண்டிய அந்த நாமம் அவிக்னா.
அவிக்னா அப்படின்ற திருநாமம் தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடியவர்னு அர்த்தம். 21 முறை எழுதி முடிச்சிட்டு திரும்பவும் விநாயக பெருமான் கிட்ட பணம் தொடர்பான உங்கள் பிரச்சனை தீரணும்னு இன்னொரு முறை நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. இப்ப அந்த பேப்பரை பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி, மணி பர்ஸ், வேலட், ஹேண்ட்பேக்னு எங்க வேணாலும் நீங்க வைக்கலாம். ஆனால் பணம் வைக்கும் இடத்துல நீங்க வச்சிருங்க. இந்த பேப்பரை நீங்க மடித்தும் வைக்கலாம் அல்லது அப்படியே கூட நீங்க வச்சுக்கலாம். அது இடத்தை பொறுத்து இருக்குங்க. இந்த திருநாமத்திற்கு அளப்பரிய ஆற்றல் உண்டு. அதிலும் குபேர சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு இந்த திருநாமத்தை எழுதி பணம் வைக்கும் இடத்துல நாம வைக்கும் போது பணம் தொடர்பான அத்தனை விதமான பிரச்சனைகளும் மாயமாக மறையும். கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பணம் தொடர்பான உங்களுடைய பிரச்சனை தீரும் வரை அந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். உங்கள் பிரச்சனை தீர்ந்தவுடன் அந்த பேப்பரை நீங்க எரிக்கலாம். எரிப்பது அப்படின்றது அக்னியில் சமர்ப்பிப்பதற்கு சமம். எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் இதை நீங்க எரிக்கலாம். இன்கேஸ் நீங்க கடைகள் வச்சிருக்கீங்க, வியாபாரம் செய்றீங்கன்னா 2 முறை கூட இதை நீங்க எழுதலாம். ஒரு பேப்பரை நீங்க கடையில வச்சுக்கோங்க, கல்லா பெட்டியில வைக்கலாம். இன்னொரு பேப்பரை வீட்டில் இருக்கக்கூடிய பீரோ, லாக்கர் அல்லது கல்லா பெட்டியில, மணி பர்ஸ்ல நீங்க வச்சுக்கலாம். பணம் வைக்கக்கூடிய எல்லா இடத்திலும் வைக்கணும்னு கிடையாதுங்க. ஏதாவது 1 அல்லது 2 இடங்களில் நீங்க வைத்தாலே போதும். இப்ப வீட்டுல ஒரு 4 பேர் இருக்கீங்க, 4 பேரும் தனித்தனியா மணி பர்ஸ் நீங்க வச்சிருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நீங்க எழுதி உங்களுடைய மணி பர்ஸ்ல நீங்க வச்சுக்கலாம், தவறு கிடையாதுங்க. இப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவிற்கு சுலபமான ஒரு மெத்தட்னு. நாளைய தினம் இதை கட்டாயமா நீங்க செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.